அமெரிக்காவின் வாஷிங்டனில் கடந்த ஜனவரி மாதம் ராணுவ ஹெலிகாப்டரும் பயணிகள் ஜெட்டும் நடுவானில் மோதி 67 பேர் உயிரிழந்த விபத்துக்கான காரணத்தை அந்நாட்டு தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் கண்டறிந்திருக்கிறது. இதுகுறித்து வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில், தரையில் இருந்து வானில் எவ்வளவு உயரத்தில் விமானம் பறக்கிறது என்பதை கணிக்கும் தொழில்நுட்பம் பழுதானதாலும், விமான போக்குவரத்து மையம் சரியான நேரத்தில் பைலட்டுகளுக்கு எச்சரிக்கை விடுக்காததாலும் விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நைட் விஷன் காகிள்ஸ் என்று அழைக்கப்படும் பைலட்டுகளுக்கான பிரத்யேக தொழில்நுட்பம் பழுதானதால் வான்வெளியை சரியாக பார்க்க முடியாமல் விபத்து ஏற்பட்டதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.